திட்டமிட்ட படுகொலை இது, அரச பயங்கரவாதம் தான்.
படுகொலை. இல்லை இல்லை, இந்த அரசியல் எதிர்மறை நிலையை சொல்கிறேன் நான். ஏறக்குறைய மிகப்பெரிய தனி மனித உரிமை மீறல், அதை மனித உரிமை பற்றி பேசக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி சேர்ந்த பிறகு இவ்வளவு பெரிய ஒரு படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் கூட எந்த விதமான கருத்தும் சொல்லாமல் இருக்கிறத நீங்கள் கவனிச்சிங்களா?
தொடர்ந்து பார்த்துட்டு இருக்குங்க. இந்த இவங்க வந்து சித்தாந்தங்களையே படிக்கிறதை விட்டுட்டு ஏதோ வந்து ஒரு கட்சியை சேர்ந்துக்கிறான். இல்லைன்னா அவங்க சித்தாந்தம் உள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த எதிர்ப்பு குறைஞ்சபட்சம் எதிர்ப்பு கொள்ளாத பதிவாக இருக்கும். கடந்த கால கம்யூனிஸ்டுகளில் இருந்தவங்களை தேர்தல் அரசியல் கம்யூனிஸ்டுகளில் நம்ம கம்யூனிஸ்டுகளாக கடமை பொறுப்பு கணக்கெடுக்கிறது இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு எதிர்பார்த்து பதிவு செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு கட்சியில் நான் பொறுப்பில் இருக்கிறேன், இந்த கட்சியில் கோச்சிக்கினா சீட்டு கொடுக்கணும்னா அங்கே போயிடுது. இவனுடைய ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதில் காஃபியில் உப்பு சக்கரை போலன்ற மாதிரி சின்ன சின்ன காரணங்கள்லாம் போயிட்டு நான் கட்சி மாறுது, கட்சி தாவல், இந்த மாதிரி சீட்டு கொடுக்கல, காசு கொடுக்கல அப்படின்ற அடிப்படையில் கட்சி தாவறாங்க இல்லைங்களா? அப்போ இவனுக்கு எந்த அடிப்படையில் அவங்களுக்கு கட்சி தாவல் மட்டும் தான் சிந்தனையாக இருக்குமே தவிர, காசு பார்க்க தான் சிந்தனையாக இருக்குமே தவிர, ஒரு பொறுப்பு கொடுத்தா அந்த இதில் எப்படி காசு பண்ணலாம், இதில் நம்ம அதிகாரத்தை எப்படி பண்ணலாம், அந்த பதவி சுகமும் இந்த பணத்துடைய சுகமும் இவங்களை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக, அதாவது எந்த விலங்குகளும் ஒப்பிடக்கூடாது, அது வாழ்வியல், அது எதுலேயுமே ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு மோசமான வாழ்வியலை இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி போய் செருப்பில் அடித்தாலும் கூட நீங்கள் வந்து பணத்துக்கு ஒரு கட்டு கொடுத்து அடிச்சிங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ இவங்களை கிட்ட எங்கே நீங்கள் வந்து எதிர்ப்பை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? ஒரு அறத்தை எதிர்பார்க்க முடியும்? ஆனால் குறைஞ்சபட்சம் சட்டவாதத்தை கூட எதிர்பார்க்க முடியாது.